வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய இன்றைக்கி dear பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி ஆறு மணி ஷோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம நேற்று கொடுத்தோம் இல்லையா, நேற்று யாராவது பார்க்காதவங்க தயவு செய்து பாருங்கள். நம்ம கொடுத்ததில் ஏ போர்டு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் வந்துச்சு. அதே மாதிரி ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் வந்துச்சு. ஒன்றாம் நம்பர் ஃபுல்லாகவே நமக்கு கொடுத்துருந்தோம். நேற்று யாராவது பார்க்காதவங்க தயவு செய்து பாருங்கள். சூப்பராக நம்பர் கொடுத்துருக்கோம். நம்ம கொடுத்த நம்பர் எக்ஸாக்டாக மேட்சாக இருந்துச்சு. அதாவது நமக்கு அஞ்சு ஜீரோ ஜீரோ அஞ்சு ஏழ்நூற்றி பதினாறு இந்த நம்பர் நமக்கு வந்துருக்கு. போய் பாருங்கள், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் நேற்று கொடுத்ததில். அதே மாதிரி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி எட்டு இதுவும் நமக்கு போய் பாருங்கள். சூப்பராக இதில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ரெண்டு நம்பர் சூப்பராக வந்து விழுந்துடும். அந்த மாதிரி தான் நமக்கு வந்திருக்கு. எப்பயுமே நம்ம கொடுத்தா அந்த மாதிரி தான் வரும், வேறு எதுவும் வராது. சரிங்களா? நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுத்தால் மட்டும் போதும், வேறு ஒன்றும் வேண்டாம். கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் இந்த ட்ராவில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? நேற்று வந்து நம்ம கொடுத்ததில் வந்து பாருங்கள், நேற்று நம்ம கொடுத்ததில் வந்து என்ன கொடுத்தோம்னா ஏ போர்டு ஏழாம் நம்பர் கொடுத்தோம். ஏ போர்டு ஏழாம் நம்பர் வந்துச்சு. அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு வந்துச்சு. அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி மூணாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு நேற்று நடந்துச்சு. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிருக்கு, மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இந்த ட்ராவில் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நேற்று கொடுத்த முடியாது. நேற்று கொடுக்கும்போது என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து ரெண்டாம் நம்பர் வரணும், ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம். நேற்று அது வந்துருந்துச்சு, பி போர்டில் வந்துச்சு. நம்ம நேற்றே சொன்னோம் கண்டிப்பாக பி போர்டில் தான் ரெண்டாம் நம்பர் வரணும், கண்டிப்பாக இந்த ட்ராவில் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகபட்சமாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம எட்டு மணி ஷோக்கு சொன்னோமா அதே மாதிரி நடந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவ்லையும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது என்னென்னு பார்த்தாலும் அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். A board B board C board pending number. ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, பி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் உங்களுக்கு மூணு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன் ஜீரோ, பி போர்டில் பதினெட்டு, சி போர்டில் முப்பத்தி அஞ்சு. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் அஞ்சு. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் பதினொன்று. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி மூணு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ரெண்டு. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் நாலு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் இருபத்தி ஒன்று, சி போர்டில் பதினாறு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு, பி போர்டில் வந்து நாலு, சி போர்டில் உங்களுக்கு நாலு தான். அதே மாதிரி ஜீரோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜீரோ வந்து நமக்கு இன்றைக்கி ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் இருபத்தி ஒன்பது, சி போர்டில் இருபத்தி அஞ்சு. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேஷன் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறது பாருங்கள். எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. சரிங்களா? உங்களுக்கு எப்படி வருதுன்றதையும் பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வைக்கலாம். வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதில் வந்து நமக்கு ஏ போர்டு, பி போர்டு பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள், அதாவது ஏ போர்டில் வந்து நமக்கு ஆறாம் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறாம் நம்பர் தான் நமக்கு இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி தான் எனக்கு காமிக்குது. இருக்குதான்றதையும் பாருங்கள். ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? ஏ போர்டு ஆறு, அதே மாதிரி ரெண்டு, இந்த ரெண்டு நம்பருமே பேசிக்காக நமக்கு வரணும். ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி மூணுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பரும் மூணுக்கு ரெண்டுங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அப்படிக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் ஆறு ரெண்டுங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அது மாதிரி எதாவது நம்பர் வருதான்றதையும் பாருங்கள். பட்டு நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு வரக்கூடிய நம்பர் வந்து இன்றைக்கி நாலாம் நம்பர் வருதா? நாலாம் நம்பருக்கு பேசிக்காக நமக்கு என்னங்க வரும்னா எட்டாம் நம்பர் தாங்க அதிகமாக வரும். ஏன் எட்டாம் நம்பர் வரணும்? நாலுக்கு எட்டுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் வர வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் எட்டுக்கு நாலுங்கிற நம்பர் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. அதில் நம்ம என்ன எதிர்பார்க்கணும், எட்டு ஒன்றுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் பேசிக்காக நமக்கு வர வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் தான் நமக்கு சி போர்டில் வரணும். சி போர்டில் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் சி போர்டில் அஞ்சாம் நம்பர் வருதுன்னா ஏழுக்கு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி சி போர்டில் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது இல்லையா? அப்போ அஞ்சு ஆறு எட்டு அஞ்சு, அதே மாதிரி ரெண்டு ஒன்று மூணு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறது மெயினாக பாருங்கள். கண்டிப்பாக அது நமக்கு சூப்பராக ஒரு மெத்தடில் வின்னிங் வரைக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கும். அதை கால்குலேஷன் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றது மெயினாக பாருங்கள். சரிங்களா? இருந்த இடங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டு நம்ம இதில் என்ன எதிர்பார்க்குறோம், ஒரு சில நம்பர்கள் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். பட் அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சுன்னா நமக்கு இதில் அதிகம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி எனக்கு வந்து இன்னொரு சில நம்பர்னு எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனு எடுத்தீங்கன்னா எனக்கும் இது ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதே மாதிரி இப்போ நம்ம ஆறு எட்டுன்னு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர் அஞ்சாம் நம்பர். சரிங்களா? பேசிக்காக நமக்கு அறுபத்தி எட்டு இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பருக்குள்ளே வின்னிங் வரைக்கும் நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல, அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இதில் ஆறாம் நம்பருக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக வரும். ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு கொடுத்துருக்கோம். ஏன்னா நாலு ஆறு ஏழு இதுதான் நமக்கு கிடைச்ச நம்பர். அதே மாதிரி மேலே இருக்கிறதுலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு மூணு எட்டு. அப்போ எப்படி பார்த்தாலும் ஆறாம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? எடுத்துக்கங்க. அதே மாதிரி நமக்கு எட்டு மணி ஷோ, எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு கிடைச்ச நம்பர்னா ஜீரோ எண்பத்தி ஆறு அறுபத்தி ஒன்பது ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து நமக்கு முந்நூற்றி ஐம்பத் முப்பத்தி அஞ்சு இரநூத்தி முப்பத்தி எட்டு இதுதான் நமக்கு கண்டிப்பாக வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக நமக்கு கொடுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் ஆறு மணி எட்டு மணி ஷோவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு மூணாம் நம்பர் கொடுக்குறேன். ஏன் மூணாம் நம்பர் கொடுக்குறேன்? மூணாம் நம்பருக்கான ஒய் ஒய் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடிக்கப்பட்டது ரெண்டு, ரெண்டுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் ரெண்டுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கும் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ப்ளஸ் அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. எப்படி பார்த்தாலும் நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எதுக்கு அஞ்சு மூணுங்கிற ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கீங்க, மூணு அஞ்சு எதுக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகிற மாதிரி தான் இந்த ட்ரா காமிக்குது. பார்க்கலாம் வருதா அப்படிங்கிறது. ஏன்னா எனக்கு எட்டு மூணு எட்டு மூணு நமக்கு கிடச்சிருக்கலாம். அப்படி பார்க்கும்போது நமக்கு இது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கிறது தான் தெரியுது. சரிங்களா? அதனால தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் செவன் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் ஏழாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணுக்கு ஏழுங்கிறது என்றைக்குமே கொஞ்சம் எவர்கிரீனாக வரும். அதுலேயும் குறிப்பாக இந்த ட்ராவில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஏழாம் நம்பர் தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது. என் கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்கக்கூடிய நம்பர் அதான் தான் காமிக்குது. சரிங்களா? அதே மாதிரி இந்த அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுதான் இருபத்தி மூணு நாளாக இருக்கிறதுனால தான் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனம் பாருங்கள். நேற்று நம்ம எப்படி சொன்னோம், ரெண்டாம் நம்பர் தாங்க ரொம்ப அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது, கண்டிப்பாக ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அது மாதிரி ஆடினாங்க இல்லையா? அது மாதிரி நமக்கு இந்த ட்ராவில் அஞ்சாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு, அதே மாதிரி பி போர்டில் வந்து இருபத்தி ஒரு நாளாக இருக்க பெண்டிங் நம்பரான அந்த இருபத்தி ஒன்று ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கு வச்சுருந்தீங்கன்னா எடுத்துக்கங்க. எனக்கு கொஞ்சம் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் வந்தால் தாங்க, வந்தால் உங்களுக்கு ஏழுன்னு வரணும், இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் வந்துடணும். எனக்கு அப்படி தான் காமிக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பரும் நமக்கு இங்கே ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். முயற்சி பண்ணி பாருங்கள். எப்படியாச்சும் வின்னிங் எடுக்கணும் தான் நோக்கமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக இதுக்குள்ள அதாவது ஏழு ரெண்டுங்கிறத பி போர்டுக்குள்ள நம்ம எதிர்பார்க்கலாம்ங்கிறத நம்முடைய கணக்கு. சரிங்களா? எப்பயாச்சும் மேட்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் வரும். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் நமக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர். ஏன் ஆறாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா எட்டுக்கு ஆறு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். எப்பயுமே எட்டாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் வந்து விழுந்துடும். அப்படி விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், முந்நூற்றி எழுபத்தி ஆறு அப்படிங்கிற மாதிரியான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அதே மாதிரி ஐநூற்றி அஞ்சு ரெண்டு ஆறு, அதனால தான் ஐநூற்றி இருபத்தி ஆறு இந்த மாதிரி நம்பர்களும் பேசிக்காக நமக்கு வரலாம், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டு இன்னொரு நம்பர் ஒரு நாலாம் நம்பர், நாலாம் நம்பரும் எனக்கு இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? எனக்கு வந்து இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் மூணு ஏழு ஆறுங்கிற நம்பர் கொடுக்குறோம். நாலு நம்பர் இதுக்குள்ளேயே வந்து ஆல் போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா தாராளமாக எடுங்க. இது டியரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் எப்பயுமே. இது டியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆல்மோஸ்ட் வரக்கூடிய நம்பர் தான். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்பு இருக்கும்.